பணம் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைன்னு பாருங்க. Mister X, mister Y, mister ஜெட்னு மூணு பேர் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை தான். மிஸ்டர் எக்ஸ் வந்து 2 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு வீடை கட்டுறாரு. மிஸ்டர் ஒய் வந்து இவரோட ஃப்ரெண்டு. ஆனால் பட்ஜெட்டை விட ஒரு 60 லட்ச ரூபா அதிகமாகவே இவருக்கு கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் கையில் கைவசம் வருது 4 கோடி ரூபாய்க்கு. அதனால இவர் எக்ஸ்ட்ரா கொடுத்த 60 லட்சம், இவர் கையில இருந்து 1 கோடி ரூபா, இந்த மிஸ்டர் இசட்ல இருந்து 1 கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கி ஒரு 4 கோடி ரூபா பட்ஜெட்ல ஒரு வீட்டை கட்டிடுறாரு. கட்டி முடிச்சு க்ளோசிங் டைம்ல இவர் என்னன்றாரு, எனக்கு இந்த வீடு வேண்டாம், நான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், இந்த வீட்டை நீ வேற யாருக்காவது வித்துட்டு நான் கொடுத்த 1 கோடி ரூபா அட்வான்ஸ் எனக்கு திரும்ப கொடுத்துருன்னு இவர் கேட்கிறாரு. அப்ப இவர் பணம் டோட்டலா இந்த வீட்டில் லாக் ஆயிருச்சு, இந்த வீடு விற்கவே இல்லை. இதனால இவர் கொடுத்த 60 லட்சத்தை திரும்ப கேட்க, இவர் கொடுத்த 1 கோடி ரூபாய் இவர் திரும்ப கேட்க, இவர் மாட்டிக்கிட்டாரு. ஆனா நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவர் இவர். நான் என்ன சொன்னேன், இவரோட ஜாதகம் கிடைச்சா கொடுங்க, இவரோட வச்சுதான் நீங்க ரெண்டு பேரும் ரிலீஃப் ஆவீங்களா மாட்டீங்களான்னு சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம பதில்.